Anitha vijaykumarஓட மகளான தியாவுக்கு தான் இப்போ வந்து கல்யாணத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மெஹந்தி, ரிசப்ஷன், அதுக்கப்புறமா ஹல்தி அப்படின்னு சொல்லி ரொம்பவே கிராண்டாக அவங்களோட செலிப்ரேஷன் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு அவங்களோட ஹோல் ஃபேமிலியே வந்து செமையாக களை கட்டியிருக்கு. ஃபேமிலி மட்டும் இல்லாமல் நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸை எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்கும் அழைச்சி அவங்களையும் வந்து சூப்பராக ஆட வச்சிடுறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அனிதா விஜயகுமாரோட மூத்த சிஸ்டர் தான் Kavitha vijaykumar. இவங்க கல்யாணமாகி யூஎஸில் செட்டில் ஆகிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு டாட்டர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அருண் விஜயோட ஒய்ஃபோட அண்ணனை தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ Kavitha vijaykumarும் பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த கல்யாணத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து நல்லா மேக்கப் போட்டு அவங்களோட தங்கச்சி மகளுக்காக கல்யாணத்துக்காக வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மெஹந்தி, அதுக்கப்புறமா வந்து டான்ஸு, ஆட்டம் பாட்டம் அப்படின்னு சொல்லி ஹோல் ஃபேமிலி சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட கல்யாணம் நாளைக்கு வந்து சென்னையில் இருக்கிற ரெசார்ட்டில் சூப்பராக கிராண்டாக நடக்கிருக்கு.